বে জনা জনা பாஜர் காலேஜ் இன்னொரு ஜெயசியா டாடாடா ஐ தேகையடா மரக்க இந்த அபூல நம்ம வந்து அது வந்துடா அது அடி அடிமடடா ஜோக்கலா ஏசாடா நேஸ்மே பந்தரம் பந்தரம் பைக்கி லேச்சு साल के साल के कितने साल के ला ये मुझे अभी तक बड़ा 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 할때 가운데로 가. 네. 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 వాళ్ళ కవర్ చేయి మొత్తం Ini tegal lah. <laughs> Jangan どうですか